வாராறு இடி முழங்க கருப்பசாமி வாராறு இடி முழங்க, வாராறு இடி முழங்க கருப்பசாமி வாழ்வீச்சு மின்னு மின்னுங்க. அதோ வாராறு இதோ வாராறு ஐயா வாராறு இடி முழங்க கருப்பசாமி வாராறு இடி முழங்க, வாராறு இடி முழங்க கருப்பசாமி வாழ்வீச்சு மின்னு மின்னுங்க.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சாமியப்பா ஐயப்பா.
வட்ட உரும கட்டி வாரிடுப்பு பட்டி கட்டி, வட்ட உரும கட்டி வாரிடுப்பு பட்டி கட்டி, நெத்தி போட்டு வச்சுக்கிட்டு நீல நாமம் போட்டுக்கிட்டு வாராரு ஐயா வாராரு இதோ வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாராரு இடி முழங்க, வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாழ்வீச்சு மினு மினுங்க.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சாமியப்பா ஐயப்பா.
கட்டு சலங்க சத்தம் காத்துல கலந்தாட, கட்டு சலங்க சத்தம் காத்துல கலந்தாட, வெட்டருவ மீசையோடு வீராவேசம் பொங்க வாராரு ஆஹா வாராரு இதோ வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாராரு இடி முழங்க, வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாழ்வீச்சு மினு மினுங்க.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சாமியப்பா ஐயப்பா.
குத்தம் எல்லாம் பொறுத்து ஆங்கார குரல் முழங்கி, குத்தம் எல்லாம் பொறுத்து ஆங்கார குரல் முழங்கி, குத்திட்டி வாழ் சகிதம் கோபாவேசம் கொண்டு வாராரு கிட்ட வாராரு ராசா வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாராரு இடி முழங்க, வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாழ்வீச்சு மின்னு மின்னுங்க.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சாமியப்பா ஐயப்பா.
ஜமதக்னி முனிவரந்த ரேணுகா தேவி மகனாம், ஜமதக்னி முனிவரந்த ரேணுகா தேவி மகனாம். அமைதி விசுவ ஆக்ரோஷ கருப்பராகி வாராரு, அந்த வாராரு, இந்த வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாராரு இடி முழங்க, வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாழ்விச்சு மின்னு மின்னுங்க.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சாமியப்பா ஐயப்பா.
மந்திர தந்திரமெல்லாம் மாயமாய் பொடிப்படவே, மந்திர தந்திரமெல்லாம் மாயமாய் பொடிப்படவே. சுந்தர வெள்ள குதிரை சூட்சமும் கையில் கொண்டு வாராரு, தக்கிட்ட வாராரு, தக்கிட்ட வாராரு, தக்கிட்ட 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 வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாராரு இடி முழங்க, வாராரு இடி முழங்க. ஆமா வாழ்வீச்சு மினு மினுங்க.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சாமியப்பா ஐயப்பா.
எட்டு வண்டி சங்கிலியா ஏழடுக்கு பாதரட்ச, எட்டு வண்டி சங்கிலியா ஏழடுக்கு பாதரட்ச. கட்டு சலங்கையாட கருப்பண்ண சாமி அங்க வாராரு, இதோ வாராரு, பறந்து வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாராரு இடி முழங்க, வாராரு இடி முழங்க. கையில் வாழ்வீச்சு மின்னு மின்னுங்க.
கருப்பு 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 ஐயா கருப்பு, கருப்பு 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 சாமி கருப்பு, கருப்பு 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 ஐயா கருப்பு, கருப்பு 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 சாமி கருப்பு.
வெட்டு சத்தம் பிரியரவர் வீராதி வீரரவர், வெட்டு சத்தம் பிரியரவர் வீராதி வீரரவர். கேட்டவர் அங்கொடுக்கும் கிருபையுள்ள சாமி அவர் வாராரு, துள்ளி வாராரு, பறந்து வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாராரு இடி முழங்க, நெசமா வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாழ்வீச்சு மின்னு மின்னுங்க கருப்பண்ண சாமியே.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா
கண்ணுக்குள் கற்பூர நெருப்பிருக்கு, கருப்பாயி துணை கொண்ட கருப்பருக்கு. கண்ணுக்குள் கற்பூர நெருப்பிருக்கு. வானம் கிடு கிடுக்க வையம் நடு நடுங்க மூர்க்கம் தெறி தெறிக்க முன் கொண்ட சரசரக்க. வானம் கிடு கிடுக்க வையம் நடு நடுங்க மூர்க்கம் தெறி தெறிக்க முன் கொண்ட சரசரக்க. வீச்சருவா கையினில் ஏந்திக்கிட்டு வீராப்பு காட்டிடுவான் வேர்த்துக்கிட்டு. வாராரே வாராரே கருப்பசாமி, ஓடோடி வாராரே கருப்பசாமி.
சரிப்பா, அப்படியா? சரி கருப்பசாமி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததுல கருப்பசாமி மறுபடி எந்த ஊருப்பா? அம்மாவுடைய உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல உன்னுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு ஓடி போய் பார்த்தேன். பார்த்ததுல உடல்நிலையில கொஞ்சம் சரியில்லைப்பா, உடல்நிலையில சரியில்லை. அதனால கருப்பசாமி ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. அதனால நம்ம உடம்புக்கு சரியாயிருமா, இல்லை ஆவாதா, இல்லை இப்படியே நம்ம போயிடுவோமா, அப்படியே இல்லையா? அதனால கருப்பசாமி உன்னோட உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்து உனக்கு பழைய நிலைமைக்கு உடம்பும் வரணும். உன்னோட எதிர்பார்ப்பு தானே. அதே போல் நல்லபடியாக தொழிலுக்கும் போகணும், வேலைக்கு எதுவும் போக முடியறதில்லை, அப்படிதானே? அதனால கருப்பசாமி நம்மளும் சுத்தாத இடமில்ல, எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். அதனால இதுக்கு ஒரு முடிவு தெரியல. அதனால கருப்பசாமி என்னோட ஆலயத்தை போய் ஒரு சுத்து சுத்திட்டு வா, அதுக்குள்ள எனக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன். ஓடு, நீ ஓடு. நீ நினைச்சதை போல உனக்கு உடல்நிலை என்ன உனக்கு சரி பண்ணி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை வர ஐப்பசி அமாவாசைக்கு அப்புறம் முழுசா உனக்கு குணப்படுத்தி நம்மளும் 4 பேர்த்து போல மதிக்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நல்லபடியா உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமாப்பா? போதுமில்ல? போய் மறுபடியும் கிட்ட வந்துப்ப. இந்த இதை குடி. என் மடியிலேருந்து ஒரு கனி எடுத்துட்டோம். சரி, இந்த பாரு, இந்த குடி. நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் இப்போ போய் தேய்ச்சி குளிச்சிரு, சரியா? வர்ற அமாவாசை அன்னைக்கு என் பேரை சொல்லி ஒரு 18 வீடு மடிப்பச்சி எடுத்துகிட்டு வரணும். எடுத்துட்டு வந்து எனக்கு இங்கே பொங்க வைக்கணும், சரியா? எண்ணி 18 நாளுக்குள்ள உன் மகனுக்குள்ள பிரச்சனையை உனக்கு உடல்நிலையில முழுசா உனக்கு குணப்படுத்தி கொடுத்து வழக்கம் போல 4 பேருக்கு போல அவனை வேலைக்கு போக வச்சு நம்ம உசுரோட இருப்போமா இருக்க மாட்டோமான்னு உனக்கு ஒரு உனக்கு குழப்பம் ஓடுதா? அப்படிதானே? நான் கருப்பசாமி உனக்கு நான் தாயும் தகப்பனா இருக்கேன். நான் எப்படி உன்னை நான் கொன்றுவேன்? உனக்கு எப்படி அந்த குழப்பம் உனக்கு வந்துச்சு? உடம்பு பிரச்சனைனால. உனக்கு இன்னையிலேருந்து உடம்பு பிரச்சனை தீர்ந்துருச்சு, சரியா? அது போல வாழ வச்சு கொடுத்து உன்னையும் மனுஷனா மாற்றி எனக்கு பரவாயில்ல அப்படின்னு பதம் சொன்னாலும் நான் கருப்பசாமி உனக்கு உன் வாயிலே நான் உன்னை சொல்ல வச்சிருவேன். அப்படி சொன்னால் போதுமில்ல? என் பேரை சொல்லி மடிப்பச்சு எடுத்துட்டு வந்து இங்கே எனக்கு பொங்க வச்சிடணும். எனக்கு ஒரு மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வந்துடும், சரியா? வர அம்மாவாசைக்கு வாங்கிட்டு வா. நான் கருப்பன் கூடவே இருக்கேன். இதை தேய்ச்சி குளிச்சிரு. நாளைக்கு காலையில் இதை உள்ளுக்கு சாப்பிட்டேன், சரியா?
முன்னாடி போங்கம்மா, முன்னாடி போங்க.
இதை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பன் கூடவே வரணும்.
நித்தி கட்.
கருப்பசாமி மறுபடியும் நாமக்கல் போயிடுச்சு. கோர்ட்டில் வேலை செஞ்சியா? சரி, மறுபடியும் இப்போ அங்கேயே வேலையில் உனக்கு கடை வந்து எடுத்து கொடுத்துடலாமா? அதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன், அதானே? இப்போ தற்காலிகமாக இப்போ எலக்ட்ரிஷியன் வேலைக்கு போறியா? அப்படிதானே? அப்படி இல்லையா? சரி, அப்படின்னா மறுபடியும் போய் காலைல வந்துடும். உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல சரி, என்னோட தகப்பனுக்கு வந்து இப்போ உடல்நிலையில சரியில்லை, 2 பேர் மேலே ஏறி உட்காந்துருக்காங்க, அப்படியே இல்லையா? அதனால இப்போ அதுக்கு ஒரு தீர்வு வேணும், வேணுமா இல்லையா? அதனால எல்லா பக்கமும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அதனால அம்மாவாசைக்கு மேலே நான் கொண்டுட்டே போயிடுவேன் அப்படின்னு சொல்லுதா? அப்படிதானே? அதனால கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுக்கணுமா? அப்படித்தானே? அதனால கழுத்துல கை இருக்கிறதெல்லாம் எல்லாம் கழட்டி அக்கட்டை போட்டுடணும், சரியா? நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் அங்கே வச்சிரு, தலைமாட்டில் வச்சிரு. நான் கொடுக்குற இன்னொரு கனியை கொண்டு போய் சாப்பிட கொடுத்துரு. என்னோட சாம்பலை மட்டும் கொடுத்துரு. நான் கருப்பசாமி இன்னைக்கு சாயந்தரத்துலேருந்தே உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். வர அம்மாவாசைக்கு முடிஞ்ச ஒரு தகப்பனை கூட்டிட்டு வா, சரியா? அப்படி இல்லைன்னா நீ எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் வாங்கி நேரம் இங்கே வா. நான் அதுக்குள்ளேயே நான் கருப்பசாமி முழுசா உனக்கு குணப்படுத்தி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பை அமைச்சு தருவேன். இதை கொண்டுட்டு போய் தலைமேட்டில் வச்சிடணும். இதை உள்ளுக்கு சாப்பிட வச்சிரு. நான் கருப்பை ஓடவே இருக்கேன். சரிப்பா, சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல மலையப்பாளையம் போச்சு. மறுபடி எப்படிப்பா? சரி சரி, எனக்கு வந்து உடல்நிலையில சரியில்லை அப்படின்னு வந்து கேட்டேன். இப்போ எப்படி இருக்கு? இன்னும் முழுச குணமாகணும், அப்படித்தானே? அதனால நிறைய கண்ணுக்கு காட்டுறான், நிறையா கண்ணுக்கு காட்டுறான். ஆனால் காட்டுனால ஆன முன்னேற்றம் எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. எல்லாம் போகிற இடமெல்லாம் எல்லாமே அமைகிற மாதிரியே கண்ணுக்கு தெரியுது.
ஆமாம்.
ஆனால் பெருசு அந்த மாற்றம் இல்லை, அப்படிதானே?
ஆமாம்.
ஐப்பசி 20ஆம் தேதிக்கு மேலே எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்ல கருப்பசாமி உனக்கு பொருளாதாரத்தில் உனக்கு கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்து உன்னையும் தேடி 4 பேர் வர்ற மாதிரி தான் பண்ணணுமே தவிர நீ போய் இன்னொரு பக்கம் தேடி எனக்கு இப்படி வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த புரட்டாசி 30 வரைக்கும் தான். ஐப்பசி பிறந்ததுலேருந்து நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு பொருளாதாரத்தில் நீ 4 பேருக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி.
உன்னை தேடித்தான் 4 பேர் வரணும், மகளை தேடி நாம போகிறோம், சரியா?
சரி.
அதே போல் நான் கருப்பை உனக்கு உருவாக்கினா போதும் இல்லை, நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன்.
போதும்.
போய் காலில் வந்துட்டு
சரி.
பிறக்கிறதுலையே உனக்கு அதுக்குள்ளேயே உனக்கு வேணுங்கிறத நான் தேடி வச்சிருவேன்.
சரி.
ஐப்பசி 30 முடியறதுக்குள்ள உனக்கு நான் கருப்பன் கை நிறைய உனக்கு அள்ளி கொடுத்துறேன்.
சரி. சரி.
அதை நீ தேய்ச்சி குளிச்சிடணும் இன்னைக்கு சாயந்தரம்.
சரி.
இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சு நான் கருப்பசாமி இன்னைக்கு உன் உடம்புல இருக்கிற அத்தனையும் வெளியே போயிடுச்சு
சரி.
அப்படிங்கிறது உனக்கு போன வாரமே தெரியும், அப்படித்தானே?
சரி. போன வாரம்.
அதே போல் நான் இன்னையிலிருந்து முழுசாக உனக்கு குணப்படுத்திடுறேன்.
சரி.
அதே போல் யார் வச்சாங்களோ ரிட்டன் திரும்பி அங்கேயே போயிருக்கு.
சரி.
என்னை கேட்காம
சரி சாமி.
எந்த கான்டாக்டும் வச்சுக்கூடாது.
சரி.
வச்சிருப்ப
வைக்க மாட்டேங்க சாமி, எனக்கு
இத்தனை நாளாக வேணும்னு நினச்சேன், போன வாரத்துலேருந்து வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
அதே போல இரு, நான் கருப்பை நான் உன் வாசப்படியில் தேடி வர வைக்கிறேன்.
சரி சாமி. எனக்கு
அதுதான் நானே சொல்லிட்டேனே, பொருளாதாரத்தில் செழும்பா நான் வச்சிடறேன்.
சரி.
அது இருந்தாலே அவனுக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் நீ வளர்த்துறது வீண் போகாமல் நான் கருப்பை படிக்க வச்சு கொடுத்துறேன். அப்படி பண்ணால் போதும்ல.
சரி.
அவனுக்கு நாம் போய் பாடுபட்டாலும் குறவு வச்சிருக்கிறப்போ குறவு இல்லாமல் நிறைவ வேணும்.
ஆமாங்க.
அதனால தான் ஐப்பசி 1ஆம் தேதி வரைக்கும் நீ பொறுமையாரு. நீ 4 பேருக்கு கொடுக்குற அளவுக்கு நான் பொருளாதாரத்தை கருப்பை கூப்பிட்டு கொடுக்குறேன்னு இருக்கேன். அதனால இன்னைக்கு இப்படி இருக்கலாம், நாளைக்கு உன்னை தேடி வர அளவுக்கு நான் உனக்கு உருவாக்கி கொடுக்குறேன். அப்படி உருவாக்கினா போதும்ல, உருவாக்கி தரணும். கருப்பசாமி மறுபடியும் erode வச்சு உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு ஓடி போய் பார்த்தா நம்ம சொந்த தொழில் பண்ணலாமா, இப்போ இருக்கிற தொழிலுக்கே போகலாமா,
என்ன என்ன மாதிரி முறைக்காதீங்க.
இப்போ குழப்பத்தோடு இருக்கேன், அப்படித்தானே? சரி, போய் மறுபடியும் காலில் வந்துட்டோம் ஓடு.
முறைக்கூடாது.
சரி, வர ஆடி அமாவாசை என் திருவிழா. ஆடி அமாவாசை வர வரைக்கும் இப்போ இருக்கிற தொழிலுக்கு ஒருத்தங்கிட்ட அடிமைக்கே போகும், சரியா? ஆடி நின்று ஆவணி மாதம் பிறக்கும் போது பிறக்கிறதுக்குள்ளேயே உனக்கு நான் கருப்பசாமி பழைய வழிக்கு உனக்கு சொந்த தொழிலுக்கு நானே தொழாவி அமைச்சு உன்னி போட்டாலும் முதலீடு போட்டாலும் நட்டமாகாத அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கினா போதுமில்ல. உனக்கு நான் முதல்லயே உனக்கு சொந்த தொழில் அமைச்சு கொடுத்துருந்தேன். அதை கரெக்டாக நீ வந்து நடத்துறதுக்கு உனக்கு தெரியலையேப்பா. அமைச்சு கொடுத்தனா இல்லையா?
கொடுத்ததில்ல. அதை கருப்பை தக்க வச்சுக்க முடியல, இருந்தாலும் போனால் போயிட்டு போகுது. அதனால் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுங்களா? போய் காலில் வந்துட்டோம். எப்படி? சரிப்பா. அதே போல நீ நினைச்ச தொழிலை, நீ விட்ட தொழிலே நான் கருப்பசாமி உனக்கு மளிகை கடையை உனக்கு நான் மறுபடியும் மீண்டும் போட்டு கொடுத்து, அதே போல சைடு இன்னொன்று பண்ணினேன், அதுக்கு மட்டும்தான் வழக்காடி பார்க்கணும். இருந்தாலும் மளிகை கடைக்கு இப்போ உத்தரவாயிருக்கு. அதனால ஆடி வரைக்கும் போதும். அது வரைக்கும் எனக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு மாலை மட்டும் கொண்டு வா. சரியா? குடும்பத்தோட வர அமாவாசைக்கு எனக்கு கொண்டு வரணும். கொண்டு வரீங்க, கொண்டுட்டு வா. நீ நினைச்சது போல ஆடி அமாவாசைக்குள்ளேயே உனக்கு நானா பணத்தை தேடி அமைச்சு உனக்கு ஒரு இருப்பாடத்தை அந்த இடத்தையும் காட்டி உனக்கு நல்லபடியாக உனக்கு தொழில் உன்னி உட்கார வச்சா அதுக்கப்புறம் எப்பத்துக்கும் சொந்த தொழிலை நான் கருப்பை நடத்தி கொடுத்தா போதுங்களா? நான் கருப்பை நடத்தி கொடுக்குறேன். கிட்டவா
நெத்தி காட்டுங்க, நெத்தி காட்டுங்க.
இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்டுருங்க. அதை கொண்டு யாரும் கைப்படாமல் வச்சிரு. நான் கருப்பை இன்னையிலேருந்தே உனக்கு சொந்த பிஸ்னஸுக்கு உண்டான முடிவு எடுத்து ஓரமாக எடுத்து வச்சாச்சு. ஆவணி மாதம் ஓப்பன் பண்ணுறதுக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் வந்துடுறேன். அப்படி வந்தால் போதுங்களா? இப்போவே முடிவு பண்ணிடணும். ஆவணி மாதம் கடை ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கு உண்டான முயற்சி வர அமாவாசையிலேருந்து நீ எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடியே உனக்கு அமைச்சிருவேன் ஒரு 3 மாதத்துலேயே அந்த வழியெல்லாம் காட்டுவேன். ஆனால் என்ன கேட்காம ஓப்பன் பண்ணிடக்கூடாது. ஆடிலேருந்து ஆவணி மாதம் 3ஆம் தேதிக்கு மேலே ஓப்பன் பண்ணுறோம். அமாவாசைக்கு என்ன வந்து பாரு.